அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைய நாளான இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் வானில் ஒரு மிக பெரும் அரிய நிகழ்வு காட்சி கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஒரு அதிசயமானதும் கூட அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த வெள்ளிக்கிழமை தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை வேளையில் சிரித்த நிலா வானில் தோன்றவிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன சிரித்த நிலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு அறிவியல் காரணங்களாக என்ன சொல்கிறாங்க, இந்த அரிய காட்சியை வெறும் கண்களால் நம்ம காண முடியும் அப்படின்னும் இந்த காட்சிக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய அறிவியலை பற்றியும் விளக்குறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை ஒரு மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய தடைகளாக வந்துட்டே இருக்குது. அதாவது ஒரு வீடு கட்டுறீங்க, நான் அது தடை மேலே தடை வந்துட்டே இருக்குது, கட்டி முடிக்க முடியல. அதே போல் ஒரு திருமணத்திற்காக வரன் பார்த்துட்ருக்கீங்க, அதுவும் உங்களுக்கு கைக்கூடி வரல அப்படின்னு இது நிறைய பிரச்சனைகளை கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். நாம் இப்போது வானில் தோன்றக்கூடிய ஒரு அதிசயமான காட்சியை பற்றி தாங்க பேசிட்டு இருக்கிறோம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் ஒன்றாக நமக்கு காட்சியளிக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகளும் என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீகம் சார்ந்த சில தகவல்களை தான் நாம் இந்த நேரத்துலையும் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை சரியாக ஐந்து முப்பது மணிக்கு இந்த அரிய காட்சி வானில் தோன்றும் என்றும், தேய்பிறை நிலவுக்கு வலது பக்கத்தில் சுக்கிரனும் இடது பக்கத்தில் சனி பகவானும் காட்சி தர போறாங்க. இந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்கு நடுவே இந்த தேய்பிறை நிலா இருக்க போகுது. இது கிட்டத்தட்ட ஸ்மைலி உருவத்தை கொண்டிருக்கிறதால இதற்கு ஸ்மைலி நிலா, அதாவது சிரித்த நிலா அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இது முக்கோண வடிவத்தில் நமக்கு காட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய விஞ்ஞானிகள் இதற்கு dancing of the solar system அப்படின்னு பெயர் வைத்திருக்காங்க. இந்த காட்சி உலகம் முழுவதும் தெரிய போகிறது என்றும் எல்லாமே இதை நாம வெறும் கண்களால் பார்க்கலாம், இது மிகவும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் என்று சொல்லப்படுதுங்க. இந்த நாளை நாம தவற விடாம இந்த சிரித்த நிலாவை நாமும் வானில் பார்க்கலாம். பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த விண்ணுலகத்துல இப்படிப்பட்ட ஒரு அரிய காட்சியை நம்மளால பார்க்க முடியுமா? இப்படிப்பட்ட அதிசயங்களும் அதிசய காட்சிகளும் விண்ணுலகத்துல தோன்றும் போது இந்த பூலோகத்துல நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் எனவும், ஆகவே இந்த நேரத்தையும் இந்த காட்சியையும் நம்ம தவற விடாம பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதும் நல்லதாவே சொல்லப்படுதுங்க. நீங்களும் நாளைக்கு உங்க வீடுகளில் இருந்தே இந்த ஒரு அரிய காட்சியை பார்த்து மகிழுங்க.
சரி, இதோடு மேலும் என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்திலிருந்து ஐந்து முப்பது மணிக்கு இந்த சிரித்த நிலவை தரிசனம் செய்ய நீங்கள் தவறாதீங்க. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்திடம் என்ன வேண்டுதல் நாம் வைத்தாலும் சரி, அது அப்படியே நடக்குமா. அதாவது நீங்கள் நிறைய விஷயங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. பௌர்ணமி நாளில் பௌர்ணமி நிலவிடம் வழிபாடு செய்யணும், மூன்றாம் பிறை நிலவிடம் வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது இப்படின்னு நிறைய இந்த நிலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் வழிபாடு செய்வதற்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதே போல் பிரபஞ்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லக்கூடிய தகவல்கள் கண்டிப்பாக அவை நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பிரபஞ்சத்திடம் நாம் இந்த வேண்டுதல் எது வைத்தாலும் சரி, அது கண்டிப்பாக பலிக்குமா. நீங்கள் இந்த நேரத்தை தவற விட்ட விடாமல் நீங்கள் விடிஞ்ச பிறகு மறைஞ்சிட்டு போயிடும் அப்படிங்கிறதால இந்த நேரத்தை தவற விடாமல் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க, கண்டிப்பாக அதுவும் நிறைவேறும் என்று முழு மனதார நம்பி அந்த நேரத்தில் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு பிடித்த மந்திரங்களை உச்சரித்து கொண்டு அந்த நிலவை பார்த்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அது பலிதமாகும். இந்த அரிய காட்சியை பார்த்து என்ன வரம் கேட்க வேண்டும் அப்படிங்கிறது தோன்றுதோ அந்த வரத்தை நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் வேண்டியது பலிக்கும். சிரித்த நிலவை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் சிறப்பான நிரந்தரமான விஷயங்கள் நிறைய கிடைக்கும். வாய்ப்பை நழுவ விடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதே போல் மேலும் இந்த சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடிய நிறைய அதிசயங்கள் இருக்குங்க. அதில் குறிப்பிட்டு இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தோட வந்திருக்கு. இந்த பிரதோஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை பற்றியும் சில தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த நாளைய தினம் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையானது பிரதோஷமும் சேர்ந்து வரதால இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த நாளில் நம்ம சிவபெருமானுடைய வழிபாடை மேற்கொள்ளும் போது அது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் ஈசனை வழிபாடு செய்ய நம்மளுடைய கடன் சுமைகள் குறையும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வீட்டில் மகாலட்சுமியினுடைய வருகை இருக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன என்பது பார்க்கும்போது ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளில் இது முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை பிரதோஷம் இருக்கு. உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் சிவலிங்கம் பிடித்து வைக்க வேண்டும். பிள்ளையார் பிடிப்பது போலவே ஒரு லிங்கத்தை வில்வ இலையின் மேல் பிடித்து வைத்து அதன் மேலே ஒரு குங்கும பொட்டு வைத்து வில்வ இலைகளால் இந்த சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்யலாம். அப்போது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி பதினோரு முறை வில்வ இலைகளை அந்த மஞ்சள் லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து முடித்துவிட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து நான்கு மஞ்சள் நிற வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வைத்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இவ்வளவுதான். மஞ்சளால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து அந்த வில்வ இலைகளை பணப்பெட்டியில வைக்க பண வரவு அதிகரிக்கும் என்றும் நம்பிக்கை இருக்கு. இந்த வழிபாட்டை நிறைவு செய்துட்டு அந்த மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பிரதோஷ நேரத்திலேயே கொண்டு போய் ஒரு பசு மாட்டிற்கு நம்மளுடைய கையால் சாப்பிடுவதற்கு கொடுத்துட்டு வரலாங்க. இந்த வழிபாட்டை இந்த நாளில் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். அவருக்கு நிச்சயமாக வீட்டில் இருக்கும் பண கஷ்டமானது தீர்ந்து போகும். மூன்று நாள் கழித்து அந்த மஞ்சளில் செய்து வைத்திருக்கக்கூடிய சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில் கரை மண்பாங்கான இடத்துல ஊற்றி விடலாங்க. ஒருவேளை நீங்க பிரதோஷ நேரத்துல கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா கோவில்ல இருப்பீங்க என்றா என்ன செய்வது? ரெண்டு விரலி மஞ்சள் உள்ளங்கையில வைத்துக்கொண்டு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை கோவில்ல அமர்ந்தபடியே சொல்லலாங்க. கோவில்ல இருக்கும்போதே அங்கு விற்கும் வாழைப்பழங்களை வாங்கி ஏதாவது ஒரு பசு மாட்டிற்கு தானம் கொடுக்கறது சிறப்பான பலனை கொடுக்கும். இல்லை அப்படின்னா சில கோவில்களில் பசு இருக்கும். கோவில்களில் இருக்கக்கூடிய அந்த பசுவிற்கும் இந்த வாழைப்பழத்தை நீங்கள் உங்கள் கையால் கொடுத்துடலாம். வழிபாட்டை முடித்துட்டு உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த விரலி மஞ்சள் கொண்டு பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்தாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை குறிப்பிட்ட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்காம இரு இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க பண கஷ்டமும் இருக்கும். நல்ல தொழில் அமையாத காரணத்தால் பண கஷ்டம் இருக்கும். அதே போல் பிரச்சனை இருந்தால் கூடவே நல்ல ச சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தானமாக கொடுக்கலாங்க. இந்த சந்தன அபிஷேகத்தில் சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டிய வரத்தை கொடுத்து விடுவார் என்பதுதான் நம்பிக்கையோடு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்தால் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னும், சம்பளம் உயரும் எனவும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும் எனவும் நம்பிக்கையோடு சொல்லப்படுது. இப்படி பிரதோஷ நாளில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீருங்க. பிரதோஷ வழிபாடு நாம் இவர்கள் தான் இருக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம கடைபிடிக்கலாங்க. இத்தனை நாள் தான் பிரதோஷ வழிபாடு கடைபிடிக்கணுமா அப்படின்னு கிடையாது. எல்லா வருடமும் நம்மளால் முடிந்த வரைக்கும் எவ்வளவு வருடம் வேணாலும் கடைபிடிக்கலாம். அதே போல் இந்த நாளில் சிவபெருமானுக்கு உரிய பொருட்களை நாம் வாங்கி அபிஷேகத்துக்காக கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை விட புண்ணியம் வேறு கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் அந்த அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்து நாமும் அந்த அபிஷேகத்தை நம்மளுடைய கண்குளிர பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறதால இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் பிரதோஷ வழிபாடு மேற்கொள்றீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிரித்த நிலா பற்றியும் அதே போல் வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தை பற்றியும் நிறைய அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.